நம்ம பார்க்குற இந்த ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி இருக்கிற போர்களில் எல்லாமே தங்கிட்ட இருக்கிற எல்லா சக்தியும் தான் ஜெயிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. எல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக தங்கிட்ட இருக்க ஸ்ட்ரென்த்தான ஒரு சக்தியை இறக்கனா கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு விஷயம் எல்லாத்துக்கிட்டேயும் இருக்கும். அது போரில் மட்டும் இல்லைங்க, சீட்டாட்டத்துலேயும் இருக்குது. அதுக்கு பேர் ட்ரம்ப் கார்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கடைசி ட்ரம்ப் கார்டையும் நம்ம மோடி போட்டுட்டாரு. பாகிஸ்தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம மோடி உச்சரிச்சிட்டாரு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. முந்தா நேற்று நைட்டு மோடிக்கு ரொம்ப மனசு சரியில்லாமல் கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து எல்லா டிவியும் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சு அவர் கண்ணை மூடி ஜபிச்சதுக்கப்புறம் அந்த 7வது டிவியை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணுன்னு சொல்கிறாரு. அந்த 7வது டிவியில் கனெக்ட் ஆகிருக்கிற 22வது ட்ரோன் ஆப்ரேட்டரை கூப்பிட்றாரு. நேராக 100 மீட்டர் முன்னாடி போ அப்படின்னு சொல்கிறாரு. 250 அடி கீழே இறங்கி நேராக ஒரு 25 மீட்டர் போ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த ட்ரோனோட சவுண்டெல்லாம் கம்மி பண்ணிட்டு மெதுவாக அந்த ட்ரோனை நியூட்டர்லேயே கொண்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த ட்ரோன் போய் இறங்கின இடம் பாகிஸ்தானில் இருக்க ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் போய் நின்றுருக்கு. அந்த மூலையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஏழை விவசாயிகள் பேசிக்கிட்டாங்களாமா, இந்தியாவுக்கு ராகுல் வந்தால் நல்லது அப்படின்னு. அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ண சொல்லி மோடி அந்த வீடியோவை எடுத்துட்டு குஜராத்துக்கு கிளம்பிட்டாரு. தன்னோட கடைசி அஸ்திரத்தை மோடி வீசினார். பாகிஸ்தான் ஆசைப்படுகிறது ராகுல் தான் இந்தியா வாழணும் அப்படின்னு. மோடிஜி, உங்களுக்கு என்னதான் ஆச்சு? என்ன ஆச்சு? பாகிஸ்தான்ல இருக்க அந்த 2 ஏழை விவசாயிகள் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுமே அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராகுல் தான் பிரதமராக வரணும்னு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறோம். உங்க காதுல விழுகவே இல்லையா? நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, வீடியோ நீங்களே பாருங்க. நீங்க பிஜேபி தானே? அந்த பிஜேபி இந்தியாவில் இருக்கிற கட்சி தானே? உங்க கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்டவங்களாம் இந்தியாவில் தானே இருக்காங்க. அப்படி உங்க கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்குற லேடி பாஜக மீட்டிங்ல நின்றுட்டு பாஜக காரங்க கிட்டேயே கேட்குறாங்க. அதுக்கு மக்கள் சொன்ன பதிலும் மேடையில் இருக்கிறவங்களோட அதுக்கான ரியாக்ஷனும் வீடியோலேயே வந்திருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
राहुल गांधी हा एकच पर्याय दिसतोय मला. मग उद्या राहुल गांधींच्या हातात तुम्ही देश देणार आहात का नरेंद्र मोदींच्या हातात देश देणार आहात? अरे वा.
அப்போ இவங்க என்ன பாகிஸ்தான்காரங்களா? என்ன மோடி? உலகத்தில் இருக்கிற எல்லா இந்தியர்களுமே ஆசைப்படதாங்க செய்வாங்க ராகுல் தான் பிஎம்மா வரணும் அப்படிங்கிறதுல.
ஏன் அப்படின்னா எல்லா இந்தியர்களும் இந்தியாவை நேசிக்கிறோம். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? India is my country, all Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னு school படிக்கிற காலத்துலேருந்து மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே தான் இருந்திருக்கோம். உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பிஜேபி ஒரு நாளும் இந்த எலெக்ஷனில் பயன்படுத்தவே இல்லை தெரியுமா உங்களுக்கு? இது இந்தியா, நாம் இந்தியர்கள். சொல்லுங்க, உங்களுக்கு பம் வராதா? உங்களுக்கு எப்படி வரும்? இந்தியர்கள்னு சொல்லிட்டா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்தியா மதசார்பற்ற நாடு, இங்க இருக்கிற எல்லாரும் இந்தியர்கள் அப்படின்னு வார்த்தையும் சேர்ந்தே தான் வரும். உங்களுக்கு இந்தியர்கள்ங்கிற வார்த்தை வாயிலிருந்து வரவே வராது. உங்க வாயிலிருந்து வர்றதெல்லாம் இஸ்லாமியர்கள், மைனாரிட்டிகள், இந்துக்கள், இதுதானே வரும். எனதருமை இந்திய பிரதமரே, இஸ்லாமியர்களை விட்டுறலாம், பாகிஸ்தானியர்களை விட்டுறலாம், எங்களை எல்லாத்தையும் விட்டுறலாம், நீங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்க இந்துக்களை பத்தி பேசலாம். நீங்க இந்துக்களுக்காக தான் ராமர் கோயில் கட்டினேன்னு சொன்னீங்க, சரி சூப்பர். ஆனா இந்த ஜிஎஸ்டி இந்துக்களுக்காக தான் கொண்டு வந்தீங்களா? டிமானிட்டைசேஷன் இந்துக்களுக்காக தான் கொண்டு வந்தீங்களா? இதனால பயன்பெற்ற எத்தனை இந்துக்கள் உங்களை பாராட்டிட்டு இருக்காங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். இந்த இந்துக்கள் போறதுக்காகவே ஒரு ரோட்டை போட்டு அங்க ஒரு டோல்கேட் போட்டீங்கல்ல, அதுவும் இந்துக்களோட நலனுக்காகவா? இந்தியால நீட்னால இறந்த எல்லாருமே அதிகபட்சம் இந்துக்களாக தான் இருக்காங்க. இந்த இந்துக்களோட நலனுக்காக தான் நீங்க நீட்டவே இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? பெட்ரோல் டீசல் மேல வரியை உயர்த்தினது எந்த இந்துக்களோட நலனுக்காக? நீங்க வருஷத்துக்கு 6000 கொடுக்குறீங்களா, அது இந்துக்களுக்கா இல்ல விவசாயிகளுக்கா? நீங்க இது வரைக்கும் கட்டி கொடுத்த எல்லா லெட்டின்களும் இந்துக்களுக்கா இல்ல இந்தியர்களுக்கா? ஏதாவது நல்லது செஞ்சுட்டா அவங்க தொழிலை பத்தி சொல்லுவீங்க. இதுவே ஓட்டுன்னு வந்துருச்சுன்னா இந்துக்களே ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு இருக்கிற கூடுதல் வருத்தம் என்ன அப்படின்னா, என் பிரதமர் ஃபோட்டோஷாப் நடத்தினா நடத்தட்டும், ஆனால் பொய் ஷாப் நடத்துறாரே, அதுதான் வருத்தமாக இருக்குது. பாஜக கொடுத்த தேர்தல் அறிக்கையை பற்றி யாருமே பேசலை, எல்லாருமே மறக்கவே செஞ்சிட்டோம். ஆனால் காங்கிரஸ் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் சொல்லாததை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? பாகிஸ்தான் ராகுல் வரணும் அப்படின்னு விரும்புதுன்னு பொய் சொல்ல தெரிஞ்ச பிரதமருக்கு இந்திய மக்கள் உண்மையாகவே அதைத்தான் விரும்புகிறாங்கன்னு ஏன் சொல்ல தெரில? இந்த எலெக்ஷனில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட 2 எருமை இருந்தால் ஒன்றை பிடுங்கிருவாங்க, உங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களில் பாதியை பிடுங்கிருவாங்க, உன்னோட ரிசர்வேஷனில் பாதியை பிடுங்கிருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற இவங்க எல்லாரும் எந்த இடத்துலையும் மோடிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறதே இல்லை. கடந்த 10 வருஷமா இந்தியாவே இல்லை, வெறும் மோடி மட்டும்தான் இருந்தாரு. 140 கோடின்னெல்லாம் சொல்றது இல்ல, ஒரு மோடி is equal to 140 கோடி அப்படித்தான் பேசிட்டு இருந்தாங்க. மோடி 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 மோடி, எங்க பார்த்தாலும் மோடி தான். மோடி இந்த சட்டையை போட்டாரு, மோடி இந்த ஷூவை போட்டாரு, மோடி இந்த கண்ணாடியை போட்டாரு, மோடி இந்த ஷூவை போட்டாரு, மோடி இங்க யோகா பண்ணாரு, இங்க நடந்தாரு, அங்க உட்கார்ந்தாரு, தண்ணிக்குள்ள போய் முங்கினாரு, எல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்படி மோடி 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 மோடின்னு சொல்லிட்டு இருந்த வாய்க்கள் எல்லாமே இப்போ மறந்தும் கூட மோடிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஐயையோ, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சுன்னா நம்மளோட பாதி போயிடும் பாதி போயிடும்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. 400 எங்களோடது அப்படின்னு சொன்ன வாய்க்கள் எல்லாமே நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிற வார்த்தையே வரமாட்டேங்குது. காங்கிரஸ் ஜெயிச்சிற போது இந்துக்களை காங்கிரஸ் ஜெயிச்சிரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட உச்சகட்ட உளறல் தான் பாகிஸ்தானே விரும்புது ராகுல் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு. மோடிஜி, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உலகத்துல இந்தியாவை நேசிக்கிற ஒவ்வொரு இந்தியனும் ராகுலையும் சேர்ந்து தான் இப்ப நேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி பப்புன்னு சொன்னீங்கல்ல, அந்த ராகுல் இன்னைக்கு விட்டாரு பாருங்க ஒரு அப்பு. மோடி காதுல கொயின்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. மோடி இப்ப தூங்குறது காங்கிரஸ், முழிக்கிறது காங்கிரஸ், பேசினா காங்கிரஸ், இப்ப காளான் சாப்பிட்றதவே மறந்துட்டாரு மோடிஜி. மோடிக்கு என்ன பயம்னா, மோடி இந்திய பிரதமரா இல்லைன்னா மோடி எப்படி இந்தியாக்குள்ள இருக்க முடியும்? அந்த ஃப்ளைட்ல ஏற முடியாது, கார்ல ஏற முடியாது, அவருக்காக கட்டி வச்ச அந்த கோட்ரஸில் கூட ஏற முடியாதுல்ல. முதல் முறையா மோடி இப்பதான் அவர் பண்ண தப்புக்கு ரிக்ரெட் பண்றாரு. அன்னைக்கு ராகுலோட வீட்டு சாவியை வாங்காம இருந்திருக்கலாம்னு ஃபீல் பண்றாரு. அவர் அந்த சாவியை கொடுத்துட்டு வெளியே வந்ததும் ஐயோ இவர் தெருவுக்கு வந்துட்டாரே அப்படின்னு தாங்க தோணுச்சு. உண்மையாவே அவர் தெருவுக்கு தாங்க வந்தாரு. இந்தியால இருக்கிற ஒவ்வொரு தெருவுக்குள்ளேயும் ராகுல் போனாருங்க. இப்போ அந்த தெருக்கள் எல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு ராகுலை கொண்டு வந்து சிம்மாசனத்துல உட்கார வைக்க போகுது. ஒத்த சாவியை புடுங்கினதுக்கே உங்களுக்கு மொத்தமும் போச்சே மோடி. தான் தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மோடி இப்போ தான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வரும்போது அவரை நினைச்சா நமக்கே பரிதாபமா இருக்குங்க. இந்த உலகத்தையே ரட்சிக்க வந்த விஸ்வகுரு அப்படின்னு எல்லாம் வாட்ஸ்அப்ல பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தன் கூட மோடி அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகளா இந்தியாவையே ஆக்கிரமிச்சிருந்த மோடிங்கிற வார்த்தை கடந்த 10 நாளா உச்சரிக்கப்படவே இல்லை. யார் வாயிலையெல்லாம் மோடி மோடின்னு வந்துட்டு இருந்ததோ இப்போ அவங்க வாயிலிருந்தே எருமை எருமை எருமைனே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க அவரை சொல்லலைங்க, 2 எருமை இருக்கா அந்த கண்டென்ட்டை பேசுறாங்கன்னு சொன்னேன். எங்க மக்கள் கிட்ட 2 எருமை இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனா ஒரு ஓட்டு எங்க கிட்ட இருக்கு, அது ராகுலுக்கு தான் கொடுப்போங்கிற முடிவுக்கு வந்துட்டோம். எங்க கிட்ட இருக்கிற ஒரு ஓட்டை நாங்க ராகுலுக்கு கொடுக்குறோம், ராகுல் எங்களுக்கு திருப்பி என்ன தருவாரு அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க மிஸ்டர் மோடி அவர்களே. ஆமா, கேட்க மறந்துட்ட மோடிஜி, உங்ககிட்ட 2 எருமை ஏதாவது இருக்குதா? அப்படி ஏதாவது இருந்தா பத்திரப்படுத்திக்கங்க. இது வரைக்கும் நீங்க மட்டுமே அனுப்பிச்சிட்டு இருந்த ஈடி அங்க வந்தாலும் வரும். இனி ஜூன் 5க்கு மேல பாஜகல இருக்கிற எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இந்த இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐ இதை எல்லாத்தையுமே எதிர்கட்சியான எங்க மேல பயன்படுத்துறாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக உங்க மேல எல்லாம் ஈடி விட மாட்டாங்கன்னு நம்பலாம். ஏன்னா 2 எருமை கேட்க யாராவது ஈடி விடுவாங்களா? மோடி கதை விட்டார்ல, பாகிஸ்தானில் இருக்கிறவங்க ராகுல் தான் வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. உண்மையாகவே இந்தியர்களுக்கு தான் அந்த ஆசை இருக்குது அப்படிங்கிறத ஒரு தடவை மோடி காமிச்சிடலாம். இது வரைக்கும் எலெக்ஷன் கேம்பெயினில் காமிச்சிட்டு இருந்த நம்ம இனி ஓட்டளிக்கிற இடத்துலையும் காமிப்போம். We vote for India. You know why? India is my nation. All Indians are my brothers and sisters. இது அப்படியே இந்தியாவில் இருக்கணும் அப்படின்னா ஓட் டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா, சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.